Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
சென்னைக்கு சென்னைக்கு போயிருந்தேன். பல்வலி காரணமாக காட்டுவதற்கு. எங்கே போனாலும் ஊடக நண்பர்கள் துரத்து துரத்துன்னு துரத்துட்டாங்க. ஆனால் நல்லாவே இருந்தது.
உங்க மேல அன்பு ஐயா, உங்க மேல அன்பு அன்பு.
அன்பு பாரதியார் இந்த சுதந்திர சுதந்திரம் வாங்கிறதுக்காக பட்ட பாட்டை பற்றி அவருடைய கவிதைகளை எழுதுவார். என்ன எழுதுவார்னா, தண்ணீர் விட்டே வளர்த்தோம், தண்ணீர் விட்டே வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணி கண்ணீரால் காத்தோம், இப்பயிரை கண்ணீரால் காத்தோம், தண்ணீர் விட்டே வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம். கருக திருவுளமோ, கருக திருவுளமோ என்றால் அதை கருகி போய் அழிகிறதுக்கு நீங்க நினைக்கிறீங்களா? கடவுளை பார்த்து சொல்றாரு சர்வேசன். எண்ணமெல்லாம் நெய்யாக, எண்ணமெல்லாம் எண்ணம் நாம் நினைப்பது எண்ணமெல்லாம் நெய்யாக, எம் எம் உயிரினுள் வளர்ந்த, எம் என்னுடைய உயிரினுள் வளர்ந்த வண்ண விளக்கு, வண்ண விளக்கு அந்த வடிய திருவுளமோ, அது வடிஞ்சு போகிறதுக்கு ஆசைப்படுறீங்களா? திருவுளமோ அப்படி நடக்குமா அப்படின்னு உருக்கமாக அந்த பாடல் போகுது. நீங்கள்லாம் படிச்சிருப்பீங்க பாரதியார் பாடலில். ஆக எனக்கும் செயல் தலைவருக்கும் போய்கொண்டிருக்கிற பிரச்சனைகள் முழுசும் உங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. ஆனால் போலீஸ்காரர்களை காவல்துறை தான் சொல்லுவாங்க, காற்று போகாத இடத்துக்கெல்லாம் காவல்துறை போகும்னு. காற்று அதே மாதிரி தான் நீங்கள் சளைச்சவங்க அல்ல ஊடகம். அதுலேயும் இன்றைய நவீன ஊடகம் எங்கேயோ போயிட்டுருக்கு. அதுக்கு முன்ன ஊடக நண்பர்கள், நான் சொல்கிறது நாற்பது வருஷத்துக்கு முன்னால் உட்காந்து எல்லாம் எழுதுவாங்க. நான் நிறுத்தி சொல்லுவேன், அது எழுதுகிற காலம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீட் நீட்டாக தூக்கிட்டு வரீங்க, கேமரா அது இது கைபேசி, இங்கே பாருங்கள் எத்தனை இது இருக்கு. ஆக சிறந்த ஆளுமைகள் உள்ள சிறந்த ஆளுமைகள் உள்ள ரெண்டு பேருடைய சமரச பேச்சுவார்த்தை. அவர்கள் இங்கே வந்தார்கள், நான் அங்கே போனேன், பேசிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் கடைசியில் டிராவில் முடிஞ்சு போச்சு. டிரா ஒரு முடிவுக்கு வரல. இதுக்கு முன்னால் பதினாலு பஞ்சாயத்துகள் நடந்தது. பதினாலு பஞ்சாயத்துகள் என்றால் நான் தொடங்கிய முப்பத்தி நாலு அமைப்புகள், நான் தொடங்கிய முப்பத்தி நாலு அமைப்புகள், அந்த முப்பத்தி நாலு அமைப்புகளிலே ஒன்றிரண்டு பேரை இல்லை நாலு பேரை எனக்கு பஞ்சாயத்து பண்ண வந்தான். அடடா, இதுதான் தலைவிதி என்பதோ என்று எண்ணிக்கொண்டு அதற் அதையும் ஏற்றுக்கொண்டேன். இந்த பதினாலு பஞ்சாயத்துக்காரரும் நான் தொடங்கிய முப்பத்தி நாலு அமைப்புகளில் இருந்து வந்த பதினாலு பஞ்சாயத்துக்காரர்களும் என்ன அதிசயம், ஒரே விதமான தீர்ப்பையே சொன்னார்கள். ஒரே விதமான தீர்ப்பையே சொன்னார்கள். நீங்க கேட்கணும், என்ன தீர்ப்புன்னு கேளுங்க. என்ன தீர்ப்பு என்றால், நான் இங்கே இருந்து கொண்டு கட்சியை வளர்ப்பது, அவர் வெளியிலே போய் மக்களை பார்த்து கட்சியை வளர்ப்பது, அவர் மக்களை பார்ப்பது என்ற தீர்ப்பு தான். பதினாலு பஞ்சாயத்துகளோடு இப்போ நான் சொன்னேனே, அதுவும் ஒரு பஞ்சாயத்தாக ஆகியது. அதில் வந்த ஒருவர், சார் இது ஒன்றும் பஞ்சாயத்து அல்ல, நான் பஞ்சாயத்து பேசுகிற ஆளும் கிடையாது அப்படின்னார். உண்மை. ஏதோ யாருக்கு நேரம் சரியில்லையோ, இப்போ பஞ்சாயத்து பண்ண வந்துட்டீங்க, எனக்கு பஞ்சாயத்து பண்ண வந்துட்டீங்க அப்படின்னு நன்றாகவே இருந்தது அவர்கள் சொன்னது. அந்த இருவர் யார் என்று உங்களுக்கு தெரியும், சொல்ல தேவையில்லை. அன்புமணிக்கு தலைவர் பதவியை விட்டுத்தர தயார் என கூறினார். அதற்காக கௌரவ தலைவர், சமூக முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர், இவர்கள் இருவரையும் நீங்கள் போய் நாளை காலை பார்த்து விட்டு வாருங்கள். நான் சொல்வது இந்த மாநாட்டிற்கு முன்னாலே பதினஞ்சு நாட்களுக்கு முன்னாலே பார்த்துட்டு பார்த்து விட்டு வாருங்கள், நான் தலைவர் பதவி விட்டு கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி நான் காலையிலே காலையிலே உங்களை பார்க்க வர வேண்டும் வருகிறோம் வருகிறோம் என்று அவர்கள் சொன்னார்கள். ஆனால் அதெல்லாம் வர வேணாம், அதெல்லாம் வர வேணாம், ஃபோன்லேயே சொல்லுவோம். ஃபோனில் சொல்கிறது ச அவ்வளோ சிறப்பு சிறப்பாக இருக்காது ஃபோனில் சொல்கிறது. நாங்கள் வந்து வந்துடுறோமேன்னு சொன்னோம். ஆஹா முடியாது, ஐயா எழுதியே கொடுக்குறேன்னு சொல்கிறார். இந்த பஞ்சாயத்து மேடை, இது பஞ்சாயத்து என்ற மாநாட்டு மேடையிலே எழுதியே கொடுக்குறார், கையெழுத்து போட்டு. ஆஹா, அவரை நம்ப முடியாது, அவரை நம்ப முடியாது. ஆக நான் தயாராக இருந்தும் அப்படி நடந்தது. அப்புறம்தான் எனக்கு என்னுள் இருக்கின்ற இயற்கையான கோபம் கொஞ்சம் பொங்கி எழுந்து, நீயா நானா பார்த்துடுவோம், நீயா நானா பார்த்துடுவோம் அப்படி என்று அந்த முடிவுக்கு வந்து இப்பொழுது உங்களை சந்தித்து கொண்டிருக்கிறோம்.
அது மட்டுமல்ல, எல்லாம் எனக்கே வேண்டும். இந்த ராமதாஸ் ஒன்று ஒன்று ஒருத்தன் இருக்கானே, அவன் அவன் பேரை தானே பின்னால் போட்டுக்கிறோம், அவனுக்கு என்னதான் கொடுக்குறதுன்னு கேட்கும்போது, ஓ இந்த நிறுவனர் ராமதாஸா, அவருக்கு கேட்டை சாதிச்சுட்டு உள்ள பேர கொள்ளு பேரன் பேத்திகளோடு விளையாடிட்டோம், கொஞ்சம் விளையாடிட்டோம் என்று சொல்ல கேட்டு நான் கேட்டை சாத்தி சாத்திட்டு என் உயிருள்ளவரை இருக்க முடியாது. ஏனென்றால் நான் அப்படி பழகி போனேன். என்னை பார்ப்பதற்கு வருகிறவர்கள் அப்பாயின்மெண்ட் நாளைக்கு வேற நாளைக்கு வரணும், யார் வந்தாலும் பார்ப்பேன். நேற்று மட்டும் எத்தனை பேரை பார்த்தோம்? தலைமை செயலர் சொல்லுங்க, எண்ணூறா?
நேற்று முந்தா நாள் என்ன நேற்று முந்நூறு நேற்று முந்நூறு முந்நூறு.
முந்தா நாள் எண்ணூறு, நேற்று நேற்று முந்நூறு பேர். இப்படி அவமானம் வந்திருப்போம். அப்பாயின்மெண்ட்டும் கிடையாது. ஃபோனில் பேசணுன்னாலும் இந்த எடுப்பேன், இந்த தலைவழி லேண்ட்லைன் நானே எடுப்பேன், நானே பேசுவேன். அதுக்காக தான் இது, வேறு யாரும் தொடக்கூடாது. இப்படியெல்லாம் மக்களோடு நான் நாற்பத்தி ஆறு வருடங்களாக பழகி வருகிறேன். அவர்கள் என்னை உயிராக நினைக்கிறார்கள். நான் அவர்களை உயிருக்கும் மேலாக அவர்களை தெய்வங்களாக என்னுடைய பாட்டாளி சொந்தங்களை நான் நினைக்கிறேன். அவர்கள் என்னை குலதெய்வம் என்று நினைக்கிறார்கள், சொல்லுகிறார்கள். நான் அதற்கும் மேலே ஒரு படி போய் அவர்களை என்னுடைய வழிகாட்டிகளாக, தொண்டர்களாக அல்ல, வழிகாட்டிகளாக என்னோடு ஒன்றிணைந்த அந்த உயிர்களை நான் நேசிப்பதை வார்த்தையாலே சொல்ல முடியாது. நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் உழைத்து உருவாக்கி கட்டி காத்த கட்சியில் இன்னும் ஓரிரு ஆண்டுகள் தலைமையேற்க இன்னும் ஓரிரு ஆண்டுகள் தலைமையேற்க எனக்கு உரிமை இல்லையா? எனக்கு உரிமை இல்லையா என்று கேட்பதே எனக்கு அவமானமாக இருக்கிறது. ஒவ்வொரு செங்கல்லாக பார்த்து, ஒவ்வொரு செங்கல்லாக பார்த்து பார்த்து கட்டிய கட்சி என்ற மாளிகையில், பாட்டாளி மக்கள் கட்சி என்ற மாளிகையில் நான் குடி அமர்த்தியவரே நான் குடி அமர்த்தியவரே என்னை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளுகின்ற அளவிற்கு அவருடைய செயல்பாடுகள் இருக்கின்றன, இருந்தன, இருக்கின்றன. மாவட்ட செயலாளர்கள் வருகையை தடுத்து நிறுத்தி என்னை பார்க்கக்கூடாது என்று அவரே ஒவ்வொருவருக்கும் தொலைபேசியிலே செல்பேசியிலே பேசி என்னை மானபங்கம் செய்யவிட்டார். அன்று அமைதி காத்திருந்தால் அதிகாரம் தானாக அன்புமணிக்கு வந்திருக்கும். அன்று அமைதி காத்திருந்தால் அன்புமணிக்கு அதிகாரம் தானாக வந்திருக்கும். ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் மாவட்ட செயலாளருக்கும் காலை மூன்று மணிக்கு, அதிகாலை மூன்று மணி வரை தொலைபேசியில் பேசி போகாதே போகாதே. தப்பி தவறி எட்டு பேர் வந்தாங்க. மீதி பேரெல்லாம் நிறுத்திட்டார். என்ன நடக்குதுன்னு அவங்க புரியாமல் புதிராக நின்றுட்டாங்க. ஒத்து போயிருந்தால் மாவட்ட செயலாளர்கள் எதுக்கு கூட்டுறோம்? ஒரு பொய்யான தகவலை சொல்லி என்னை அடிப்படை உறுப்பினிலிருந்து எடுக்கப் போகிறார், அதுக்கு உனக்கு சம்மதமா, அதனால் நீ போவாதே என்று மாவட்ட செயலாளர் அடிப்படை உறுப்பினரிலிருந்து அவரை எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒரு மூடன் செய்வானா? ஒரு முட்டாள் செய்வானா? ஒரு முண்டம் செய்வானா? ஒரு மூர்க்கன் செய்வானா இந்த வேலையை? அதனால அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி இல்லாமல் ஒத்து போயிருந்தால் ஓரிரு ஆண்டுகளில் உனக்கு முடிசூட்டு விழா நானே முன்னின்று நடத்தியிருப்பேன். மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாலே முடிசூட்டு விழா நடந்தது. அப்பொழுதுதான் அவர் தலைவரானார். ஆனந்த கண்ணீர் விட்டேன். அப்பொழுது தீர்வு காண்பதற்கு தீர்வு காண்பதற்கு தாரக மந்திரங்கள் என்று சொல்வார்களே, அந்த மந்திரம் ஒன்று, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. இதை என்னுடைய அருமை நண்பர் பழகருப்பையா அருமையாக இரண்டு பேட்டிகளிலே சொல்லியிருந்தார். உங்கள் மா உங்கள் மூலமாக எனக்கு தெரிந்தது. அவரோடு அவரோடும் நான் தொலைபேசியிலே பேசினேன். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. ஆ இது தெரியாமல் எவனும் அந்த மாதிரி சொல்லிட்டான் அந்த காலத்தில். இந்த காலத்துக்கு அது பொருந்தாது. தந்தைக்கு பிறகே தனையன், ஐயாவுக்கு பிறகே அன்புமணி. இது இப்பொழுது எல்லோரும் சொல்லுகின்ற வார்த்தை. குருவுக்கு மிஞ்சிய சீடன் இருக்கலாம், குரு குருவுக்கு மிஞ்சிய சீடன் இருக்கலாம், ஆனால் தந்தைக்கு மிஞ்சிய தனையன் கூடாது. இதுவே நீதி, நேர்மை, தர்மமாகும்.
இதுவே உலகியல் நியதியும் ஆகும். இதுவே சாஸ்திர சம் சம்பிரதாயமும் ஆகும். எனது மனக்குமரர்கள் என்னை எங்கள் குலசாமி என்று சொல்லிக்கொண்டு என் நெஞ்சு கொலைகளில் குத்துகின்றார்கள். என்னை குலசாமி என்று சொல்லிக்கொண்டு என் நெஞ்சு கொலைகளில் குத்துகின்றார்கள். எங்களுக்கு எல்லாம் ஐயாதான் என்று சொல்லிக்கொண்டே என்னை அதள பாதாளத்தில் தள்ள நினைக்கிறார்கள். அனைத்தும் ஐயாதான் என்று சொல்லிக்கொண்டே என்னை அவமானப்படுத்துகிறார்கள். ஐயாவின் புகழை பெருமையை பேசுவதே எங்கள் நோக்கம் என்று சொல்லிக்கொண்டே சிறுமைப்படுத்துகிறார்கள். ஐயாவின் லட்சியமே எங்கள் லட்சியம் என்று சொல்லிக்கொண்டே என்னையே இலக்காக்கி குறிவைத்து தாக்குகின்றனர். இதையெல்லாம் நான் உருவாக்கிய சமூக ஊடக பிரிவும் வலைத்தளங்களின் மூலம் எனக்கு எதிராக செய்கின்றனர். என் கைவிரல் கொண்டே என் கண்ணை குத்திக் கொண்டேன். என் கைவிரல் கொண்டே என் கண்ணை நான் குத்திக் கொண்டேன். உயிருள்ள என்னை உயிருள்ள என்னை எல்லா வகையிலும் உதாசீனம் செய்துவிட்டு என் உருவப்படத்தை மட்டும் வைத்து உற்சவம் செய்கின்றனர். என் ஒரு உயிருள்ள என்னை எல்லா வகையிலும் உதாசீனம் செய்துவிட்டு என் உருவப்படத்தை மட்டும் வைத்து உற்சவம் செய்கின்றனர். என்னை நடைப்பணமாக்கி என் பெயரில் நாடு முழுவதும் நடைபயணம் செய்யப்படுகிறார்களாம். இது எல்லாமே நாடகம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.